வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்படி-ஒரு-ஒரு ரூபாய் 15 லட்சம் ரூபாய்! வருடம் 1910, எட்வர்டு 7 காலம், ஜார்ஜ் 5 காலம் துவக்கம். 1901 முதல் 1900 மே மாதம் வரை எட்வர்டு 7 காலம் நிறைவு பெற்றது. அந்த காலத்தில் ஒவ்வொரு நாணயங்களும் 5-10 வருடங்களில் டிசைன்கள் மாற்றம் நடைபெறும். அதற்கு காரணம் உலோக மதிப்பு, உலோக எடை குறைப்பு அல்லது மாற்றம் போன்ற காரணங்களுக்காக இருக்கும். அப்படி ஒரு நாணயம் 1910ஆம் வருடம் உருவானது. 1910ஆம் வருடம் இரண்டு விதமான எட்வர்டு நாணயங்கள் இருக்கும். 1903 முதல் 1910 வரை வெளியான இந்த சாதாரண நாணயம் 11.66 கிராம் எடை, 30.80 மில்லிமீட்டர் குறுக்களவு, தடிமன் 1.9 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், விளிம்பு சக்கரப்பல் கொண்டது. கல்கத்தா, பாம்பே இரண்டு நாணய சாலைகளில் நாணயங்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. இதுபோல நாணயங்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தது. ஒரு சிறிய மாற்றம் மட்டும் இருந்தது. டாட் மட்டும் பர்சியன் எழுத்தில் 4-5 இருக்கும். எட்வர்டு 7 காலம் 6 மே 1910 வரை இருந்தது. அவரின் இறுதியானதை அடுத்து அவரின் புகைப்படம் பொருத்திய நாணயம் 1910ஆம் வருடம் அடையாள அறிமுக நாணயம் அனுமதிக்கு வந்தது. அனுமதி பெற்ற பிறகு 2011 முதல் ஜார்ஜ் 5 உருவப்படம் பொருத்தப்பட்டு நாணயம் பொது புழக்கத்திற்கு வந்தது. 1910இல் வெளியில் சில ஆயிரம் நாணயங்கள் வெளிவந்ததாக தகவல். இந்த நாணயம் மதிப்பு 15 லட்சம் ரூபாய். அந்த 1 ரூபாய் நாணயம் விவரங்கள். வருடம் 1910, எட்வர்டு 7 உருவப்படம் பொருத்தி இருக்கும். மதிப்பு 1 ரூபாய். எடை 11.65 கிராம், குறுக்களவு 30.60 மில்லிமீட்டர், தடிமன் 1.92 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், விளிம்பு சக்கரப்பல், நாணய சாலை கல்கத்தா. இந்த நாணயத்தின் மதிப்பு 15 லட்சம் ரூபாய் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மக்களை ஏமாற்ற சில பொய் தகவல்களை பரப்பி மக்களை ஏமாற்றுகிறார்கள். உங்கள் பார்வையில் வரும் இந்த நாணயம் விலை மதிப்பு இல்லாத சாதாரண நாணயம். இதன் மதிப்பு குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் அதிகபட்சம் 3500 ரூபாய் வரை UNC கண்டிஷனில் கிடைத்துவிடும். உங்கள் பார்வையில் வரும் இந்த நாணயம் மிக அரிய வகை. 1910ஆம் வருடம் எட்வர்டு 7 1 ரூபாய் நாணயம். விலை எவ்வளவு தெரியுமா? 15 லட்சம் ரூபாய் முதல் 20 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது.
மேலே குறிப்பிட்ட இந்த இரு நாணயங்களிலும் கல்கத்தா, பாம்பே நாணய விபரம் தெரிந்து கொள்ள மூன்று விதமான அடையாளங்கள் உள்ளன. ஒன்று, நாணயத்தின் அச்சு திருத்தமாக இருக்கும். இரண்டு, பூவில் ஒரு முடிச்சு மாதிரி ஒரு கட்டு இருக்கும். மூன்று, கல்கத்தா நாணயத்தில் பூ கூர்மையாக இருக்கும். அடுத்து புரூப் நாணயத்தில் பி நாணய குறியீடு, தலை கிரீடத்தின் மத்திய பகுதியில் பி நாணய குறியீடு இருக்கும். அடுத்து 4 டாட்ஸ் 5 டாட்ஸ் உள்ள நாணயம் 1903ஆம் வருடம் மட்டும் பார்வையில் உள்ளது. 1910ஆம் வருடம் ப்ரூஃப் காயின் பி நாணய குறியீடு உள்ள நாணயம் கிடைத்தால் குறைந்தபட்சம் 30,000 முதல் அதிகபட்சம் 1,00,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அந்த இரண்டு அடையாளங்கள் பூவில் முடிச்சு, தலை கிரீடத்தில் பி நாணய குறியீடு இருக்கும். 1910ஆம் வருடம் மொத்தம் 1,26,27,000 நாணயங்கள் அச்சிடப்பட்டன. இரு நாணய சாலைகளிலும் பாம்பே, கல்கத்தா. அவைகளில் 100இல் 0.50% ப்ரூப் நாணயங்கள் உள்ளன. அவைகளில் பி நாணய குறியீடு இருக்கும். மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள நாணய களஞ்சியம் தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.